ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கு எடுத்த விளாக்னா கிறிஸ்மஸ் அன்றைக்கி எடுத்த விளாகு. அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் போகலான்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாலாம் வந்து வராங்க. அதனால் அங்கே திருவிடந்தை கோயில் இருக்குது. ஸோ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்க போகவே இல்லை. நாங்கள் 2-3 வாட்டி போயிட்டு வந்தாச்சு. அதுக்கு வந்து அவங்க வந்து அந்த மாலைலாம் மாற்றிருப்பாங்க பார்த்தீங்களா, மாலைலாம் போட்டு. ஸோ அங்கே வந்து அந்த மாலைலாம் போட்டு வரதுக்காக நாங்கள் கிளம்பிகிட்ருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சு வந்து பிரிஞ்சி சாதம் புளி சாதம் எடுத்துகிட்டு போகிறேன். அவங்க வந்து இட்லி கொண்டு வந்துடுறதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்ட பைக்கில் தான், எங்களுக்கு கிட்ட தான் இங்கேருந்து. இப்போ போகிற வழியில் ஒரு டீ கடையில் நின்று டீலாம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ கோவில்கிட்ட வந்தாச்சு. இன்னும் அவங்க வந்து பஸ்ஸில் ஏறிட்டாங்களாம். மகாபலிபுரத்துலேருந்து திருவிடந்தைக்கு வேறு பஸ்ஸு வச்சு பிடிச்சி வரணும். வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணால் வந்துட்டாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக விளையாட்டு இருந்தாங்க. ஃபுல் பேக்கிங்கில் வந்து பாப்பாவை கூப்பிட்டு வந்து, ஏன்னா ரொம்ப குளிராக இருக்குல்ல, அதனால் வந்து பார்த்திங்கன்னா 6:30 போல் கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. ஃபுல்லாக ஜர்கின்லாம் போட்டு உள்ளாலாம் போட்டு நல்லா கிளப்பி கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கோயில் உள்ளே போயாச்சு பாருங்கள். கோயிலுக்கு சாமி காட்டுறேன் பாருங்கள். நான் ஏரோ மார்க்கில் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது சாமியோட மடியில் இருப்பாங்க. கல்யாண பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க வந்து ரொம்ப லேட்டாகிற மேரேஜ் ஆகிறவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2 மாலை வாங்கிட்டு வந்து ஒன்று சாமி கழுத்தில் போட்டு ஒன்று வந்து அவங்க கழுத்தில் போட்டு கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா 9 சுற்று சுற்றிட்டு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு தொட்டி காமிச்சேன் பாருங்கள். அந்த தொட்டியில் வந்து அந்த காஞ்ச மாலையை எடுத்துகிட்டு வந்து தம்பதியராக வந்து போடுவாங்க. அதுதான் வந்து ப்ரொசீஜரு. தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சவங்களுக்கு இது ஆல்ரெடி நான் தப்பாக ஏதாவது சொல்லுது எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் அண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தலாம் பிறந்து இப்போ தான் வரோம், ரொம்ப நாளாக வரவே இல்லை. எனக்கும் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி போனோம், எங்கள் அண்ணனுக்கும் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி அவன் மட்டும் தனியாக போயிட்டு வந்துட்டான். இப்போ வந்து எல்லாருமே வந்து அப்படியே வந்து மகாபலிபுரம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலெலாம் போயிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு கிளம்பி நாங்கள் வந்துட்டோம். பின்னாடி அவங்க பஸ்ஸில் திரும்ப வந்துட்டுருக்காங்க. நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் சரி இங்கே போய் வெயிட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கிங்கே அங்கே இல்லை, கார் பார்க்கிங் மட்டும் தான் இருக்கான். ஸோ அதனால் பைக் வந்து வெளியிலே நிறுத்திட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மலையெல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் நான் வீடியோ எடுத்தது பாதி இதுலேயும் பாதி எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோனில் எடுத்ததுனால ஃபஸ்ட்டு நான் மியூசியம் போனோம். சாரி, லாஸ்ட்டாக தான் மியூசியம் போனோம் பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால் இதை ஃபஸ்ட்டு நான் இதில் அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து மலை மேலாம் சுற்றி பார்ப்போம் பார்த்தீங்களா, அதையும் அட்டாச் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக இருந்தது மியூசியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைட் ஹவுஸில் என்னென்னலாம் இருக்கும் அதோட பார்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தார். 2 மியூசியம் இருக்குது உள்ளே, சேம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த கட்டடம் மட்டும் தான் ஒரு மாதிரி இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஷிப்புக்கானது, இது வந்து லைட் ஹவுஸ்க்கானதுக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. செமையாக இருந்தது, நல்லா சூப்பராக இருந்தது. லைட் ஹவுஸில் என்னென்னலாம் இருக்கும், இது வந்து பழைய லைட் ஹவுஸாக, அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. அதோட இதெல்லாம் எடுத்து அதோட பார்ட்ஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க போல். டெலஸ்கோப் வச்சுருந்தாங்க, அப்புறம் ஷிப்பு மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. பக்கத்து மியூசியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஷிப்புக்கானது ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
இங்கே பாருங்கள், இது சூப்பராக இருந்தது பாருங்கள். நிறைய மாடலில் இருக்குது. அதுக்கப்புறம் பக்கத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷிப்புக்கானது, ஷிப்பு ஓட்டுவாங்க பார்த்திங்களா, முன்னாடி இருந்த டிரைவர்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம பைக்குக்கு சாரி கார்லாம் ஓட்டும் போது டிரைவருங்க இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே அங்கே வந்து மாடலுக்காக மியூசியத்தில் வச்சுருக்காங்க, பழசு போல். அப்புறம் ஷிப்பு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. சப்மெரின் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து டைட்டானிக் மாடல்னு சொல்லிட்டு அது இருந்தது. இந்த மாதிரி பழைய ஓல்டு மாடல் கப்பல் அது எல்லாமே இருந்தது. நல்லா சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா பாருங்கள். குட்டி குட்டியாக பசங்களுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பசங்களுக்கெலாம் ஷிப்லாம் பிடிக்கும், அந்த மாதிரி இருக்காங்கன்னா அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க அதை. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டே நாங்கள் அந்த பாறை மாதிரிலாம் போனோம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு குகை மாதிரிலாம் இருக்கும். அர்ஜுனன் பீமனோட குகைன்னு சொல்லுவாங்க. அங்கே தான் அவங்க தங்கி சாப்பிட்டு சமைச்செல்லாம் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு வரலாறுல அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திரௌபதி குளித்த இடம்னு சொல்லிட்டு ஒரு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மலை மேலெலாம் போய் ஏறி போய் சுற்றி பார்த்து லைட் ஹவுஸ் மட்டும் பார்க்கல, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு 2 o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்க சொன்னாங்க. சரி நாங்கள் டைரெக்டாக வந்து சரி ஓகே பீச்சுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அங்கே வெயிட் பண்ணுறதுக்கு பீச்சுக்கே போயிடலாம். ஏன்னா வயசானவங்களாக இருக்காங்களே, அவங்களால ஏற முடியாது. எங்கள் அம்மாவில் கால் வலிக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட் சைட் கட் பண்ணோம்னா பீச்சுக்கு போகிற வழி தான். பீச்சுக்கு போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழகழகாக சூப்பர் சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கல்லுலேயே செஞ்ச சிற்பங்கள், அதுக்கப்புறம் வந்து ஆன்டிக் பீசஸ்ஸு, அதுக்கப்புறம் நிறைய சூப்பராக இருந்தது. ஆனால் ரேட் அதிகமாக தான் இருந்தது. எதுவுமே நாங்கள் வாங்கலை. ஏன்னா நம்ம அந்த கல் இடிக்கிற மத்தியில் பூண்டு இடிக்கிற கல்லே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இங்கே வந்து 80 ருபீஸ் வாங்கியிருக்கோம். அதே அங்கே பார்த்தீங்கன்னா 150 அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய டூரிஸ்ட்லாம் வருவாங்க, அதுக்காக ரேட் அதிகமாக விற்கிறாங்களான்னு தெரியல. பார்கெயின் பண்ணி வாங்கினோம்னா வாங்கலாம். அதுக்கப்புறம் வந்து அந்த சிப்பிலே இருக்கிற அந்த டோருக்கு வெளியெல்லாம் தொங்க விடுவாங்க பார்த்தா வாசல்லாம், அதெல்லாம் நிறையவே இருந்தது. சூப்பராக இருக்கு. ஆனால் நாங்கள் எதுவுமே ரேட் கேட்கல, ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும் போய்ட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டோம். நிறைய கூட்டம். ஏன்னா இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்றதுல பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். பட் ஆனால் நெரிக்கிற அளவுக்குலாம் இல்லை, அவங்க பாட்டு மூவ் ஆகிட்டே இருக்காங்க, போயிட்டு பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பீச்சுக்கு பக்கத்தில் ஒரு அந்த கோபுரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் தான். நாங்கள் அதில் ஒன்றுமே இல்லை, சும்மா சுற்றி தான் பார்த்துட்டு வரணும். நாங்கள் நம்ம வெளியிலேருந்து பார்த்தாலே நல்லா தெரியுது பீச்சுக்கு பக்கத்துலேருந்து. சரி ஓகே அதுக்கு மட்டும் நாங்கள் அதுக்கும் போகலை. பீச்சில் பசங்களாம் விளையாடணும் விளையாடணும்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கோவில்லாம் போயிட்டு வந்து லேட் ஆகிடுச்சி. அங்கேயே மலை மேலேயே நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போன லஞ்சு அங்கேயே சாப்பிட்டுட்டோம். நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்னா பேட்ரி வந்து டவுன் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு நான் அது எடுக்கவே இல்லை. ஏன்னா என் பேட்ரி டவுன் ஆகி அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்தனால அது மாற்றி மாற்றி இருக்கும். கொஞ்சம் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி மோடில் இருக்கும், அதாவது சாரி ஷார்ட்ஸுக்கெலாம் நம்ம எடுப்போம் பார்த்தீங்களா, லேண்ட்ஸ்கேப் அந்த மோடில் இருக்கும். சிலது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோடில் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மாற்றி மாற்றி ரொம்ப எடிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் கொஞ்சம் இப்படி தான் எடுத்துகிட்ருக்கேன் நான், ஞாபகம் இல்லாமல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த ரிங்கெலாம் போட்டு நம்ம விளையாடுவோம் பார்த்திங்களா, இந்த திங்ஸ் மேலே போட்டு அந்த திங்ஸு எது மேலே விழுதோ அது வந்து நம்ம கொடுத்துருவோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மைலி பாலும் அதுக்கப்புறம் ஒரு நந்தியும் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து கன் ஷூட்டிங் 50 ரூபா, அது வந்து 50 ரூபா, 100 ரூபாய்க்கு வந்து விளையாட்டுருந்தோம். நான் ஒரு பலூன் ஷூட் பண்ணேன், என் பையன் வந்து 4-5 பலூன் ஷூட் பண்ணேன், எங்கள் ஹஸ்பண்ட் ஷூட் பண்ணார். அதுக்கப்புறம் பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணி சூப்பராக விளையாட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. இந்த ஓம் பராசக்திக்கு மாலை போடுவாங்க, அவங்க தான் நிறைய இருந்த மாதிரி இருந்தது. எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஷார்ட்ஸ்லாம் கொண்டு வந்துட்டார், ஏன்னா பசங்களாம் வந்து விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் கூட்டிகிட்டு போய் எங்கள் அண்ணனும் எங்கள் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை நல்லா வந்து தண்ணியில் குளிக்க வச்சாங்க. ரெண்டு பேருக்குமே கோல்டு, என் பையனுக்கும் கோல்டு, பசங்களுக்கும் கோல்டு. நல்லா வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் பாப்பா பாருங்க, பாப்பா உஷாராக வந்து காலே கீழே வைக்கல. சரி சும்மா கால் மட்டுமா நினைக்கலான்னு சொல்லிட்டு காலை வச்சா காலை நினைக்கவே இல்லை. அவங்க உஷாராக காலை அப்படியே நாங்கள் காலை கிட்ட கொண்டு போனாலும் தூக்கிட்டாங்க. நாங்கள் ஃபோட்டோவில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நானும் கொஞ்ச நேரம் போய் தண்ணியில் நின்றுட்டு விளையாட்டு வந்து நாங்கள் இந்த சைடு நின்று ஃபோட்டோ எடுத்தோமா அந்த அலை வந்து நாங்கள் அடித்து அடித்து அப்படியே தள்ளுது. செம்மையாக இருக்குங்களே. மெரினா பீச்சில் அவ்வளோ அலை இருக்காது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அலை ஃபுல்லாக வந்து தள்ளி பசங்களாம் நல்லா விளையாடினாங்க. பையன் தான் ரொம்ப மூச்செலாம் முட்டுது, ஏன்னா அவன் தண்ணியில் விளையாடினே எடுத்து இல்லையா, மூச்செலாம் முட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நானும் வந்து ஃபுல்லாக நனையில, இடுப்பு வரைக்கும் தண்ணி வரைக்கும் நனைஞ்சிட்டு நானும் வந்துட்டேன். பாருங்க, நான் சொன்ன மாதிரி ஓம் பராசக்தி மாலை போட்டவங்க நிறைய பேர் டூரிஸ்ட்லாம், அதாவது டூர் மாதிரி வருவாங்கல்ல, அவங்க வந்து எல்லா கோயிலுக்கு போயிட்டு போகிற வழியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அந்த மாதிரி சூப்பராக இருந்தது. நான் ஓவரால் காட்டுறேன் பாருங்கள். அப்புறம் பாப்பா பாருங்கள், சூப்பராக வந்து தண்ணியில் தான் காலை வைக்கலாம், ஆனால் மண்ணில் நல்லா என்ஜாய் பண்ணி விளையாட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒட்டக சவாரி போகலான்னு சொல்லிட்டு ஒட்டக விசாரிக்க போனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கே வந்து சின்ன பசங்களுக்கு 200, பெரியவங்களுக்கு 400. அதுக்கு ஏதாவது வாங்கி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இதில் 10 ருபீஸ்க்கு வாங்குறது பாருங்கள், சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த கம்பல், இந்த ஸ்டிக்கர், இந்த கிளிப் எல்லாமே. இதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோஸ் தான் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து திருவிடந்தைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு வாங்க, நல்லா சூப்பராக இருக்குது கோயில். Okay friends, bye.